உங்கள் ஜாதகத்தில் ராஜயோகம் முழுமையாக விழித்துள்ளது. உங்கள் ஒவ்வொரு முடிவும் ஆணையாகும். உங்கள் குரல் வெற்றியை உருவாக்கும். தனுசு ராசிக்காரர்களே, இது வெறும் அதிர்ஷ்டம் அல்ல, இது உங்கள் விதியின் வெற்றி சின்னம். பொதுவாகவே தனுசு ராசி என்பது தீ தத்துவ ராசி என்பார்கள். இந்த ராசிக்காரர்கள் பிறப்பிலிருந்தே தைரியம், நம்பிக்கை, சுதந்திரம் மற்றும் ஆன்மீக அறிவின் சின்னம். இவர்களின் வாழ்க்கை எப்போதும் ஒரு இலக்கு நோக்கிய பயணம் போல இருக்கும். தங்கள் கனவுகளை அடைய அவர்கள் எந்த தடைகளையும் தாண்டி செல்வார்கள். வில்லாளர் சின்னம் போல எப்போதும் குறிக்கோளை நோக்கி விரைந்து செல்வது இவர்களின் இயல்பு. தனுசு ராசிக்காரர்கள் சூரியன் போல் பிரகாசிப்பவர்கள். எங்கு சென்றாலும் அவர்களின் பேச்சு, சிந்தனை மற்றும் ஆற்றல் அனைவரையும் கவர்ந்துவிடும். அவர்கள் வாழ்க்கையில் சிறியதாக நினைக்கவே மாட்டார்கள். எல்லாவற்றையும் பெரிய அளவில் சிந்திப்பார்கள். இதுவே அவர்களை சாதாரண மனிதர்களிலிருந்து தனித்துவமாக்குகிறது. அவர்கள் தன்னம்பிக்கையுடன் நடந்து கொள்வார்கள். அவர்கள் நம்பிக்கை அவர்களுடைய அதிர்ஷ்டத்தை உருவாக்கும் முக்கிய காரணம். இவர்களின் அதிர்ஷ்டம் தீயிலிருந்து எழும் ஆற்றல் போல இருக்கும். ஒருமுறை ஜொலிக்கத் தொடங்கினால் அதை நிறுத்த முடியாது. தனுசு ராசிக்காரர்கள் சிறிய முயற்சியிலேயே பெரிய பலன் காண்பார்கள். பல நேரங்களில் அவர்கள் எதிர்பாராத விதமாக வெற்றி அடைவார்கள். கடவுளின் அருள் இவர்களிடம் எப்போதும் இருக்கும். ஒரு சிரமம் வந்தால் உடனே ஒரு தீர்வும் கிடைக்கும். அதிர்ஷ்டத்தின் கதவு இவர்களுக்கு அடிக்கடி திறந்தே இருக்கும். ஏனென்றால் தொழில் மற்றும் பண வாழ்க்கை தனுசு ராசிக்காரர்கள் புதிய வாய்ப்புகளை தேடி வெளிநாடுகளுக்கு செல்லும் யோகத்துடன் பிறந்தவர்கள். பயணம் இவர்களுடைய வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிக்கும். ஒரு நாட்டில் தொடங்கிய கனவு மற்றொரு நாட்டில் நிறைவேறும். அவர்களுக்கு வியாபாரம், கல்வி, ஊடகம், சட்டம் அல்லது ஆன்மீக துறையில் பெரிய வளர்ச்சி கிடைக்கும். தங்கள் திறமையை வெளிப்படுத்த வாய்ப்பு கிடைத்தவுடன் அவர்கள் ராஜயோகம் அடைவார்கள். பணம் இவர்களிடம் தாமதமாக வந்தாலும் அது வந்த பிறகு நிற்காது. அவர்களிடம் சேரும் செல்வம் அறிவுடனும் நற்பணியுடனும் பயன்படுத்தப்படும். குடும்பமும் காதலும். தனுசு ராசிக்காரர்கள் அன்பை உண்மையாகவும் மனமாறவும் கொடுப்பவர்கள். அவர்கள் தங்கள் வாழ்க்கை துணையை தெய்வ அருளாக கருதுவார்கள். சில நேரங்களில் அவர்களின் நேர்மை, வெளிப்படையான பேச்சு உறவுகளில் சிக்கலை உருவாக்கலாம். ஆனால் அவர்கள் உண்மையால் மீண்டும் அனைத்தையும் சமப்படுத்துவார்கள். குடும்பத்திற்காக தியாகம் செய்யும் மனநிலை இவர்களிடம் இயல்பாகவே இருக்கும். தங்களின் குழந்தைகள் தங்களைப் போலவே சுறுசுறுப்பான சிந்தனையாளர்களாக வளர்வார்கள். ஆன்மீக அறிவு இவர்களின் உள்ளத்தில் பிறந்தே இருக்கும். தெய்வ நம்பிக்கை இவர்களின் உயிரோட்டம். ஒரு நாள் அவர்கள் உலக வாழ்க்கையிலிருந்து விலகி ஆன்மீக பாதையை தேடுவார்கள். தியானம், யோகா அல்லது மதபூர்வ பணிகள் இவர்களுக்கு மன அமைதியை அளிக்கும். தனுசு ராசிக்காரர்களின் மனம் எப்போதும் உயர்ந்த சிந்தனையுடன் இருக்கும். அவர்கள் பிறருக்கு ஒளி தரும் ஜோதி போல மாறுவார்கள். அதிர்ஷ்ட நிறங்கள் ஆரஞ்சு, மஞ்சள் மற்றும் தங்கள் நிறங்கள் இவர்களுக்கு மிக பொருத்தமானவை. இவை சூரிய சக்தியை பிரதிபலிக்கும். அந்த சக்தி இவர்களின் வாழ்க்கையில் பெரும் வெற்றிகளை உருவாக்கும். அதிர்ஷ்ட எண்கள் 3, 6, 9 ஆகிய எண்கள் இவர்களுக்கு பெரும் பலம் தரும். இந்த தேதிகளில் புதிய முயற்சிகளை தொடங்கினால் வெற்றி உறுதி.
மேலும் எதிர்காலம் 2025 2035 இந்த 10 ஆண்டுகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு பொற்காலம். தொழில் உயர்வு, வெளிநாட்டு யோகங்கள், சொத்து விரிவாக்கம் மற்றும் குடும்ப மகிழ்ச்சி அனைத்தும் ஒரே நேரத்தில் வரப்போகின்றன. குரு கிரகத்தின் அருள் இவர்களின் வாழ்க்கையை பிரகாசமாக்கும். சிலருக்கு திடீர் புகழும் கிடைக்கும். சமூகத்தில் மதிப்பு, மரியாதை மற்றும் சிறப்பு நிலை கிடைக்கும். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்களின் ராஜயோகங்கள் வாழ்க்கையை தெய்வீக சக்தியால் இயக்கப்படுவது போல இருக்கும். இவர்களின் ஜாதகத்தில் குரு மிக முக்கியமான பங்கு வகிக்கிறார். ஏனென்றால் குரு இவர்களின் அதிபதி. குரு நல்ல நிலையில் இருந்தால் மகா ராஜயோகம் உருவாகும். அதாவது அதிகாரம், செல்வம், புகழ், மதிப்பு ஆகியவை ஒரே நேரத்தில் கிடைக்கும். ஒரு துறையில் சாதனை படைத்த பிறகு மற்றொரு துறையிலும் திகழ்வார்கள். இவர்களுக்கு அரசாங்கத்தின் அருள், பிரபலங்களின் ஆதரவு அல்லது உயர்ந்தவர்களின் இணைப்பு வழியாக உயர்வு கிடைக்கும். சில நேரங்களில் சூரியனும் குருவும் இணையும் காலம் இவர்களுக்கு அதிசயமான அதிர்ஷ்டத்தை வழங்கும். இந்த யோகத்தில் பிறந்தவர்கள் பெரிய நிறுவனங்களை நடத்துவார்கள். சமூகத்தில் ஒரு தலைவராக போற்றப்படுவார்கள். அவர்கள் நடக்கும் இடமே வாய்ப்பு, பேசும் வார்த்தையே வெற்றி. இவர்களின் சொற்கள் ஒரு ஊக்கமாக மாறி பலரின் வாழ்க்கையை மாற்றும் சக்தியை கொண்டிருக்கும். வாழ்க்கையை மாற்றும் கிரக பெயர்ச்சிகள். 2026 முதல் குரு தங்கள் அதிர்ஷ்டஸ்தானத்தில் சஞ்சரிக்கப் போகிறார். இதுவே தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு புதிய ஆரம்பம். இந்த காலத்தில் நீண்ட கால மகன்று பற்ற கனவுகள் நனவாகும். சிலருக்கு வெளிநாட்டில் புதிய வேலை அல்லது பெரிய தொழில் ஒப்பந்தம் கிடைக்கும். குருவின் அருள் இவர்களுக்கு மீண்டும் பிறந்த வாழ்க்கை போல அமையும். 2029 2032 காலத்தில் சனி நல்ல நிலையில் இருக்கும். இதனால் அவர்கள் கட்டிய அடிப்படை பலம் பெறும். இந்த ஆண்டுகள் இவர்களின் வாழ்க்கையில் அடித்தளம் போல இருக்கும். அதன் பிறகு அவர்களுடைய பெயர், புகழ் அனைத்தும் பல மடங்கு உயர்வடையும். கார், வீடு, சொத்து யோகங்கள். தனுசு ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையின் நடுவில் பெரும் பொருளாதார வளர்ச்சி காண்பார்கள். ஒரு சிறிய முதலீடு பெரிய வருமானமாக மாறும். வீடு வாங்கும் ஆசை குருவின் அருளால் நிறைவேறும். சிலருக்கு கடவுளின் அருளால் ஒரு அழகான கார் திடீரென கிடைக்கும். சொத்து விரிவாக்கம் இவர்களின் அதிர்ஷ்ட சின்னம். அவர்கள் எங்கு வாழ்ந்தாலும் அந்த இடம் விரைவில் வளர்ச்சி பெறும். வெற்றியின் உச்ச நிலை. தனுசு ராசிக்காரர்கள் தங்களின் வாழ்நாளில் ஒரு தருணத்தில் அனைவரும் அறிந்த நபராக மாறுவார்கள். அவர்களின் சாதனை, முயற்சி மற்றும் உழைப்பால் சமூகமே அவர்களை முன்னெடுத்தும். சிலர் தங்கள் திறமையால் உலக அளவிலும் புகழ் பெறுவார்கள். இந்த வெற்றி அவர்கள் தேடியதல்ல, கடவுள் அவர்களுக்கு அளிக்கும் அருளாக பார்க்கப்படுகிறது. மேலும் தனுசு ராசிக்காரர்களின் அன்பு வாழ்க்கை என்பது ஒரு புனித உணர்வு. அவர்கள் காதல் சொல்வது ஒரு சொல் அல்ல, அது ஒரு வாக்குறுதி. உண்மையான அன்பை மட்டும் நம்புவார்கள். மேடை பணிகள் இவர்களுக்கு பிடிக்காது. ஒருவரை காதலித்து விட்டால் முழு மனதையும் அதில் இழுத்து விடுவார்கள். அவர்களின் அன்பு சுத்தமானதும் நேர்மையானதுமாக இருக்கும். தன்னலமற்ற அன்பு இவர்களின் தனிச்சிறப்பு. சில நேரங்களில் அவர்களின் திறந்த மனம், நேர்மை, நேரடித்தனம் உறவுகளில் சிறிய சிக்கல்களை ஏற்படுத்தலாம். ஆனால் அவர்கள் மனதின் உண்மையால் அனைத்தையும் மீண்டும் சரி செய்து விடுவார்கள்.
அதே போல திருமண வாழ்க்கையில் இவர்களுக்கு அதிர்ஷ்டம் மிகுந்தது. அவர்கள் தங்களின் வாழ்க்கை துணையை ஒரு நண்பராகவும் ஆன்மீக சகாக்களாகவும் கருதுவார்கள். அவர்களுடன் சேர்ந்து வளர வேண்டும் என்பதே இவர்களின் எண்ணம். தம்பதிகளுக்குள் நல்ல புரிதல், சிரிப்பு, தன்னம்பிக்கை ஆகியவை நிரம்பியிருக்கும். குரு மற்றும் சுக்கிரன் இவர்களுக்கு பலமளிக்கும் கிரகங்கள் என்பதால் தாம்பத்தியம் நம்பிக்கையுடனும் மதிப்புடனும் திகழும். சில நேரங்களில் அவர்களுடைய வாழ்க்கை துணை அவர்களுக்கு அதிர்ஷ்டம் கொண்டு வரும் நபராக மாறுவார். வேலை, வீடு, செல்வம் போன்றவை திருமணத்திற்கு பிறகு திடீரென வளரும். குறிப்பாக குடும்ப யோகங்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகச்சிறப்பாக அமையும். அவர்கள் பிறந்த இடத்தில் ஒரு ஆசிர்வாதம் போல மகிழ்ச்சி பரவும். தாயின் அருள், தந்தையின் வழிகாட்டுதல் மற்றும் சகோதரர் சகோதரிகளின் ஆதரவு இவர்களுக்கு தேவையான வலிமைகளை கொடுக்கும். குடும்பத்தின் மூலம் வரும் செல்வம் அல்லது மரபு சொத்துக்களுக்கும் இவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கூட்டும். அவர்கள் எங்கு இருந்தாலும் குடும்பத்துடன் இணைந்திருப்பார்கள். தூரத்தில் இருந்தாலும் மனம் எப்போதும் வீட்டில்தான். தெய்வ அருள் வழிவரும் அதிசய மாற்றங்கள் இவர்களின் வாழ்க்கையின் ரகசிய அதிர்ஷ்டம். தனுசு ராசிக்காரர்கள் பல நேரங்களில் கடவுளின் வழிகாட்டுதலால் நேர்மையான முடிவுகளை எடுப்பார்கள். ஒரு சிறிய தீர்மானம் கூட அவர்களின் விதியை மாற்றும். சில சமயங்களில் கடவுள் திடீரென வழிகாட்டி அவர்களை மிகப்பெரிய உயரத்திற்கு அழைத்து செல்வார். இது தெய்வீக ரீபவுண்ட் எனப்படும். வீழ்ச்சி ஏற்பட்டால் கூட கடவுள் அவர்களை அதைவிட மேல்நிலையில் நிறுத்துவார். இவர்களின் வாழ்நாளில் சில அதிசய தருணங்கள் இருக்கும். திடீரென வந்த ஒரு வாய்ப்பு, ஒரு நபரின் உதவி, ஒரு நபர் எதிர்பாராத சம்பவம், இவை அனைத்தும் அவர்களின் வாழ்க்கையை பிரகாசமாக்கும். அவர்கள் நம்பிக்கையை இழக்காதவரை கடவுள் அவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். மேலும் தனுசு ராசிக்காரர்களின் பண அதிர்ஷ்டம் என்பது ஒரு தெய்வீக வரம் போல அமையும். அவர்கள் வாழ்க்கையில் பணம் தாமதமாக வரலாம். ஆனால் வந்த பிறகு அதை பெருக்கிக் கொள்ளும் திறமை இவர்களிடம் இயற்கையாகவே இருக்கும். தங்கள் உழைப்பின் பலனை உண்மையாக அனுபவிப்பார்கள். இவர்களுக்கு பணம் மட்டும் முக்கியமல்ல, பணத்தால் பெறும் சுதந்திரமும் அமைதியும் முக்கியம். இதனால் அவர்கள் கடின உழைப்பை வெறுக்க மாட்டார்கள். அதன் பலன் தாமதமாக வந்தாலும் மகிழ்மையோடு வரும். குருவின் அருளால் இவர்களுக்கு தொடர்ந்த வருமானம் என்ற யோகம் இருக்கும். சிலருக்கு நிலம், வீடு, பங்குகள், வணிகம், வெளிநாட்டு முதலீடுகள் மூலம் நீண்ட கால செல்வம் சேரும். வெளிநாட்டு யோகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக வலிமையானது. இவர்களின் சிந்தனை, கனவு மற்றும் ஆற்றல் உலகளவில் பரவுவதற்கானது. வெளிநாடுகளில் கல்வி, தொழில், வணிகம் அல்லது கலாச்சார பரிமாற்றம் வழியாக பெரும் வாய்ப்புகள் கிடைக்கும். அவர்களுக்கு வெளிநாட்டில் மட்டுமே வாழ்க்கையின் உண்மையான மாற்றம் தொடங்கும். சிலருக்கு வெளிநாட்டிலிருந்து வருவாய் உருவாகும். சிலருக்கு வெளிநாட்டை அடைந்த பின் தமிழ்நாட்டில் பெயரும் புகழும் கிடைக்கும். இந்த ராசிக்காரர்கள் உலகம் முழுவதும் நட்புகளை உருவாக்குவார்கள். அவர்களின் பேச்சு மற்றும் நம்பிக்கை சக்தி வெளிநாட்டு மக்களை கவரும்.
அது மட்டுமில்லாமல் தனுசு ராசிக்காரர்கள் இயற்கையாகவே உற்சாகம் நிறைந்தவர்கள். தீ தத்துவ ராசியாக இருப்பதால் உடலில் ஆற்றல் மிகுந்திருக்கும். ஆனால் அதே சமயம் அதிக வேலை சுமை, மன அழுத்தம் அல்லது சிந்தனை பெருக்கம் இவர்களின் உடல்நிலையை பாதிக்கக்கூடும். அவர்களுக்கு தியானம், யோகா மற்றும் இயற்கை நடை மிகவும் பயனளிக்கும். உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டால் விரைவில் மீண்டு வருவார்கள். ஏனென்றால் அவர்களுடைய மன வலிமை எந்த மருந்தையும் விட சக்தி வாய்ந்தது. மன வலிமைதான் இவர்களின் மிகப்பெரிய ஆயுதம். சோதனைகள் வந்தாலும் பயப்பட மாட்டார்கள். மாறாக ஒவ்வொரு சோதனைகளையும் ஒரு பாடமாக காண்பார்கள். பிறர் உடைந்து போகும் இடத்தில் தனுசு ராசிக்காரர்கள் மீண்டும் எழுந்து நிற்பார்கள். தங்கள் நம்பிக்கை மற்றும் தைரியமே அவர்களின் விதியை எழுதும் பேனா. இந்த மன வலிமையால் அவர்கள் ஒரு நாள் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக மாறுவார்கள். அந்த வகையில் தனுசு ராசி மற்றும் தனுசு ராசி லக்னத்தாருக்கு இந்த மாதம் நல்ல பலன்களை கொடுக்கும். உத்தியோகம் மற்றும் தொழிலில் அதிர்ஷ்டம் உண்டாகும். தொழிலில் எதிர்பாராத அளவுக்கு லாபங்கள் கிடைக்கும். பணவரவு அமோகமாக இருக்கும். பழைய பாக்கி வசூலாகும். இவ்வளவு பணத்தை எப்படி வீட்டில் வைப்பது என்று வங்கி லாக்கரில் வைக்கும் அளவுக்கு கூரையை பீத்து கொண்டு பணம் வரும். பொருளாதாரம் பெரிய அளவுக்கு உயரும். சொந்த வீடு கனவு நினைவாகும். நிலம், வீடு, தங்கம், வெள்ளி நகைகள், வண்டி, வாகனம் போன்ற அசையும் அசையா பொருட்களின் சொத்து சேர்க்கை உண்டு. பலர் புதிய முதலீடுகளில் ஈடுபடுவார்கள். மனதில் நினைத்த காரியங்கள் அடுத்தடுத்து நடைபெறும். திடீர் அதிர்ஷ்டங்களால் திக்குமுக்காடுவீர்கள். வாக்குஸ்தானம் பலமடைவதால் உங்கள் வார்த்தைக்கு சமூகத்தில் மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு உயரும். குடும்பத்தில் நிலவி வந்த சிக்கல்கள் எல்லாம் தீரப்போகிறது. உத்தியோகம் தொழிலில் எதிர்பார்த்த மாற்றங்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் வரும். மனதில் தெளிவு பிறக்கும். உற்சாகம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பெற்றோரால் ஆதாயம் உண்டு. நீண்ட காலமாக திட்டமிட்ட விஷயங்களை செயல்படுத்த இது சரியான மாதமாகும். கை கால் வலி, கழுத்து சுளுக்கு போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். கோபத்தை குறைத்து பொறுமையாக செயல்பட வேண்டும். குடும்ப உறுப்பினர்களை காயப்படுத்தும் வகையில் பேசிவிட வேண்டாம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளும் பசுமாடுகளுக்கு தானம் செய்வது, மகாலட்சுமி வழிபாடு செய்வது மனக்குறைகளை நீக்கி மகிழ்ச்சிகளை அதிகரிக்கும். அடுத்ததாக தனிநபர் சுதந்திரத்திற்கு முன்னுரிமை அளிக்கும் வழக்கம் கொண்ட தனுசு ராசியினர் தங்கள் தனிப்பட்ட விருப்பங்கள் மற்றும் ஆசைகளை நோக்கி பயணிப்பார்கள். தனித்து செயல்படுவதன் விளைவாக தங்கள் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் மத்தியில் சிறு மனஸ்தாபங்களை சந்திக்கலாம். குறிப்பாக காதல் உறவில் சிறு வாக்குவாதம் உண்டாகலாம். தொழில் வாழ்க்கையில் ஆர்வம் கொண்ட நபர்கள் மேற்கொள்ளும் சந்திப்புகளின் வழியே ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளை பெறுவார்கள். இந்த சிந்தனைகளை பயன்படுத்தி தொழில் வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்திற்கு முன்னேறி செல்வார்கள். பொதுவாகவே தனுசு ராசியினரின் காதல் வாழ்க்கை பரபரப்புக்கு பஞ்சமில்லாமல் இருக்கும். மேலும் சிறு வாக்குவாதங்கள், ஈகோ சண்டைகள் நிறைந்து காணப்படும். கடின உழைப்பாளிகளான தனுசு ராசியினர் தங்கள் தொழில் வாழ்க்கையில் அதீத ஈடுபாட்டுடன் இருப்பார்கள். தனது குடும்ப உறவுகள் மற்றும் காதல் துணைவியுடன் போதுமான நேரத்தை செலவிட முடியாமல் போகலாம். இதன் காரணமாக உங்கள் காதல் துணை அவரை நீங்கள் புறக்கணிப்பது போல உணரலாம். இதன் தாக்கம் காதல் உறவில் விரிசலை கொண்டு வரும், உறவில் மனஸ்தாபங்களை உண்டாக்கும்.
காதல் உறவில் உண்டாகும் மனஸ்தாபங்களை போக்க உங்கள் காதல் துணையுடன் போதுமான நேரத்தை செலவிடுவது அவசியம். அதே போன்று அவருடன் மனம் விட்டு வெளிப்படையாக பேசுவதும் அவசியம். காதல் துணையின்றி சிங்கிளாக இருக்கும் தனுசு ராசியினர் ஆண்கள் தங்கள் குணத்திற்கு பொருத்தமான நபர் ஒருவரை சந்தித்து அவருடன் காதல் உறவில் இணையும் வாய்ப்பு காணப்படுகிறது. நீங்கள் பங்கேற்கும் பொது நிகழ்ச்சி ஒன்றில் அல்லது கோவிலில் அந்த ஒரு நபரை சந்திக்கலாம். சிங்கிளாக இருக்கும் தனுசு ராசி பெண்களுக்கு பெற்றோர் ஏற்பாட்டின் பேரில் திருமண காரியங்கள் கைகூடும். விரைவில் திருமணத்தை முடிக்கும் வாய்ப்புகளும் கிடைக்கும். திருமணம் முடித்த நபர்கள் வாழ்க்கையிலும் சில மனஸ்தாபங்கள் வந்து செல்லக்கூடும். இந்த பிரச்சனைகளை சமாளிக்க மூன்றாம் நபரின் உதவியை நாடாதீர்கள். குறிப்பாக உங்கள் மனைவி தரப்பு உறவினர்களை அழைக்காதீர்கள். முடிந்தளவுக்கு உங்கள் பிரச்சனைகளை நீங்களே பேசி தீர்ப்பதும் நல்லது. தனுசு ராசியினரின் தொழில் வாழ்க்கையை பொறுத்தவரையில் உங்கள் செயல் திட்டங்கள் சிறப்பாக செயல்படும் மாதமாக இருக்கும். உங்கள் பள்ளிக்கால நண்பர்களை சந்திக்கும் வாய்ப்பும் கிடைக்கும். கிடைக்கும் வாய்ப்பினை முறையாக பயன்படுத்திக் கொள்ள உங்கள் துறையில் சாதனைகளாக வளர்ந்து கொள்ள நிற்கலாம். பண விஷயத்தில் எதிர்பார்த்த திருப்பங்கள் நிகழும். நிலத்தில் செய்யும் முதலீடுகள் எதிர்பார்த்த வருமானத்தையும் லாபத்தையும் அளிக்கும். இருந்தாலும் முதலீடு செய்யும் முன்னர் மூத்தவர்களின் ஆலோசனை மற்றும் வழிகாட்டுதல் பெறுவதும் நல்லது. அது மட்டுமில்லாமல் தனுசு ராசிக்காரர்களின் பண அதிர்ஷ்டம் என்பது ஒரு தெய்வீக வரம் போல அமையும். அவர்கள் வாழ்க்கையில் பணம் தாமதமாக வரலாம். ஆனால் வந்த பிறகு அதை பெருக்கிக் கொள்ளும் திறமை இவர்களிடம் இயற்கையாகவே இருக்கும். தங்கள் உழைப்பினை பலனை உண்மையாக அனுபவிப்பார்கள். இவர்களுக்கு பணம் மட்டும் முக்கியமல்ல, பணத்தால் பெறும் சுதந்திரமும் அமைதியும் முக்கியம். அதனால் அவர்கள் கடின உழைப்பை வெறுக்க மாட்டார்கள். அதன் பலன் தாமதமாக வந்தாலும் மகிழ்ச்சியோடு வரும். குருவின் அருளால் இவர்களுக்கு தொடர்ந்து வருமானம் என்ற யோகம் இருக்கும். மேலும் தனுசு ராசிக்காரர்களின் ஆன்மீக சக்தி என்பது சாதாரண மனிதனின் புரிதலுக்கு புறம்பானது. இவர்களின் உள்ளம் எப்போதும் உண்மையை தேடும். பணம், புகழ், வசதி இவையெல்லாம் இவர்களுக்கு தற்காலிகம் மட்டுமே. ஆனால் ஆன்மீக உண்மை, தெய்வீக உணர்வு, வாழ்க்கையின் நோக்கம் ஆகியவற்றை அவர்கள் தேடுவார்கள். சிறு வயதிலிருந்தே ஏன் நான் பிறந்தேன் என்ற கேள்வி இவர்களை ஆழமாக பாதிக்கும். அதனால் இவர்களில் பலர் வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் யோகா, தியானம், ஜபம், சோதிடம், தத்துவம் அல்லது ஆன்மீக பயணங்களில் ஈடுபடுவார்கள். ஒருவேளை இவர்களில் சிலர் பிறருக்கு வழிகாட்டும் குரு அல்லது ஆன்மீக ஆசிரியராக மாறலாம். தெய்வீக யோகங்கள் தனுசு ராசியில் வலுவாக அமையும். குருவின் ஆசிர்வாதம் இவர்களுக்கு எப்போதும் பின் நிற்கும். தெய்வத்திற்கான பக்தி இவர்களிடம் தன்னிச்சையாக வரும். ஒரு சில பக்தியால் பெரிய அதிசயங்களை அனுபவிப்பார்கள். சில சமயம் தெய்வ அருளால் உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலையிலிருந்து தப்பிப்பார்கள். அதை தெய்வீக காப்பு என்று கூட சொல்லலாம். இவர்களின் வாழ்வில் சின்ன சின்ன நேரங்களில் கூட கடவுளின் கைகள் இவர்களை வழிநடத்தும். அவர்களுக்கே தெரியாமல் அவர்கள் தெய்வ பணி செய்வது போல நடக்கும். ஒருவரை காப்பாற்றுவது, ஒருவருக்கு நம்பிக்கை அளிப்பது, பிறர் அல்லது பிறர் வாழ்வை உயர்த்துவது போன்ற நிகழ்வுகள் இவர்களின் வழியாக நிகழும்.
மறைந்த திறமைகள் என்றால் அது தனுசு ராசிக்காரர்களின் ரகசிய செல்வம். பலர் தங்களுடைய திறமைகளை அறியாமலே வாழ்கிறார்கள். ஆனால் ஒரு நாள் அந்த திறமை வெளிப்பட்டு விட்டால் உலகமே இவர்களை கவனிக்கும். சிலருக்கு பேச்சு திறன், சிலருக்கு எழுத்து திறன், சிலருக்கு வழிகாட்டும் சக்தி, சிலருக்கு இசை, கலை அல்லது கல்வித்துறையில் அசாதாரண திறமைகள் இருக்கும். அவர்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் உயிர் இருக்கும். அவர்கள் எழுதும் வரிகளுக்கு ஆழம் இருக்கும். அவர்கள் பாடும் சொற்களுக்கு தெய்வீக அதிர்வு இருக்கும். இதனால் இவர்களில் பலர் பிறரை உந்தும் சக்தியாக மாறுவார்கள். பிறர் வாழ்க்கையை மாற்றும் ஆற்றல் தனுசு ராசிக்காரர்களின் உள்ளத்தில் உறங்கி கிடக்கும் ஒளி. அவர்கள் எங்கு சென்றாலும் யாரோ ஒருவரின் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி செல்வார்கள். அவர்களுடைய பேச்சு, சிரிப்பு அல்லது ஆலோசனை யாரிடமாவது நம்பிக்கை ஊட்டும். இது அவர்களால் திட்டமிட்டது அல்ல. அவர்களுடைய உள்ளத்தில் இருக்கும் தெய்வ ஒளி தானாகவே மற்றவர்களிடம் பரவும். பலர் இவர்களிடம் வந்த பிறகு வாழ்க்கையில் முன்னேறியதாக உணர்வார்கள். அதனால்தான் இந்த ராசிக்காரர்கள் நம்பிக்கையின் தூதர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். மேலும் குடும்பம் மற்றும் உறவுகள். தனுசு ராசிக்காரர்கள் குடும்பத்தை மிகுந்த அன்புடன் காப்பாற்றுவார்கள். ஆனால் அவர்களுடைய சுதந்திர மனநிலை சில நேரங்களில் குடும்பத்தில் சின்ன சின்ன மோதல்களை உண்டாக்கும். அவர்கள் அடக்கமுள்ளவர்களாக இல்லாமல் உண்மையை நேராக சொல்வார்கள். இதனால் சில நேரங்களில் பிறருக்கு காயம் ஏற்படலாம். ஆனால் அவர்களின் நோக்கம் எப்போதும் நல்லதுதான். அவர்கள் குடும்பத்தில் இருந்தால் அந்த வீட்டில் சிரிப்பு, நம்பிக்கை, ஒளி மற்றும் வளர்ச்சி இயல்பாகவே அதிகரிக்கும். மேலும் இதையெல்லாம் தாண்டி தனுசு ராசிக்காரர்களின் ராஜயோகம் என்பது மிக வலிமையான ஒன்று. இவர்கள் வாழ்க்கையில் சாதாரணமாக பிறந்து அரசர்களைப் போல உயர்வார்கள். அவர்களின் நம்பிக்கை, அறிவு மற்றும் மனதளவிலான ஆற்றல் தான் அந்த ராஜயோகத்தின் மூல காரணம். இவர்களுக்கு தாமதம் வரும். ஆனால் அந்த தாமதம் ஒரு பெரிய வெற்றிக்கான அடித்தளம். ஒருமுறை உயர்ந்த பிறகு மீண்டும் கீழே வருவது அரிது. அவர்கள் செல்லும் இடமெல்லாம் மதிப்பு, மரியாதை, புகழ் இவை தாமாகவே வரும். சமூகத்தில் இவர்களின் பெயர் ஒரு பிராண்டாக மாறும். வீடு வாங்கும் அதிர்ஷ்டம். தனுசு ராசிக்காரர்கள் தங்கள் உழைப்பால் நிலம், வீடு அல்லது சொத்து வாங்குவார்கள். அவர்கள் வாங்கும் வீடு சின்னதாக தொடங்கினாலும் பின்னர் அது பெரும் செல்வத்தின் அடையாளமாக மாறும். பலருக்கு இரண்டாவது வீடு அல்லது வணிக பயன்பாட்டிற்கான நிலம் வாங்கும் வாய்ப்பும் கிடைக்கும். குரு மற்றும் சுக்கிரன் நல்ல நிலையில் இருந்தால் இவர்களுக்கு வாஸ்து சரியான வீடு தானாக கிடைக்கும். சிலருக்கு பெரிய பங்களா, சிலருக்கு வெளிநாட்டில் வீடு வாங்கும் அதிர்ஷ்டமும் ஏற்படும். கார் யோகம். தனுசு ராசிக்காரர்களுக்கு வாகன யோகம் வலுவாக அமையும். இவர்கள் எப்போதும் பயணம் செய்யும் ராசி. அதனால் வாகனம் இவர்களின் வாழ்க்கையின் ஒரு பாகமாகிவிடும். துவக்கத்தில் சிறிய வாகனம் வைத்திருந்தாலும் பின்னர் தங்களுக்கான கம்பீரமான காரை வாங்குவார்கள். சிலருக்கு கார் பல முறை மாறும். ஒவ்வொன்றும் மேம்பட்ட மாடலாக இருக்கும். இது அவர்களின் வளர்ச்சிக்கான அடையாளம். உயர்ந்த சமூக அந்தஸ்து. இவர்களின் வாழ்வில் ஒரு கட்டத்தில் சமூக மதிப்பு மிக அதிகரிக்கும். மக்கள் இவர்களை ஆலோசனை கேட்கும் அளவுக்கு மதிப்பார்கள். அவர்களின் முகம் நிகழ்ச்சிகளில், ஊடகங்களில் அல்லது சமூக ஊடகங்களில் பிரபலமாகும்.
சிலருக்கு அரசியல் அல்லது பொது சேவையின் வாயிலாக உயர்ந்த பதவி கிடைக்கும். இவர்களின் ஆளுமையில் இயற்கையாகவே ஒரு ராஜ கம்பீரம் இருக்கும். அவர்கள் பேசும் விதம், நடக்கும் ஆடை, நடை அனைத்தும் உயர்ந்த தன்மையை காட்டும். திருமணம் மற்றும் வாழ்க்கை துணை யோகம். தனுசு ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை துணை மிகவும் முக்கியம். அவர்கள் உண்மைகளையும் ஆன்மீகத்தையும் புரிந்து கொள்ளும் துணையை விரும்புவார்கள். சில நேரங்களில் திருமணம் தாமதமாக கூடும். ஆனால் கிடைக்கும் துணை அவர்களின் வாழ்க்கையை மாற்றும் ஆற்றலுடன் இருப்பார்கள். அந்த இணைப்பு இவர்களின் அதிர்ஷ்டத்தை பல மடங்கு உயர்த்தும். துணை வெளிநாட்டு வாய்ப்புகளை தரக்கூடும் அல்லது ஆன்மீக பாதையில் இணைந்து நடப்பார். குறிப்பாக தனுசு ராசிக்காரர்களின் கல்வி யோகம் மிகவும் வலிமையானது. குருவின் ஆதிக்கம் கொண்ட ராசி என்பதால் அறிவும் கல்வியும் இவர்களுடைய வாழ்க்கையின் முக்கிய அடித்தளமாக அமையும். இவர்கள் படிப்பில் ஆர்வமுடன் இருப்பார்கள். ஆனால் சுதந்திரமான மனநிலை காரணமாக வழக்கமான பாடத்திட்டங்களுக்கு அடங்க மாட்டார்கள். பாரம்பரிய கல்வியை விட இவர்களுக்கு அறிவை ஆராயும் கல்வி பிடிக்கும். அதாவது தத்துவம், மனவியல், வாணிபம், சட்டம், கல்வி, ஊடகம், மொழி, பயணம் அல்லது ஆன்மீக கலைகள் போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். இவர்களில் சிலர் பெரிய ஆசிரியர்கள், பேச்சாளர்கள் அல்லது பேராசிரியர்களாக மாறுவார்கள். கல்வியுடன் சேர்த்து அனுபவம் இவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் புதிய கதவுகளை திறக்கும். தொழில் வளர்ச்சி. தனுசு ராசிக்காரர்கள் எந்த துறையிலும் சென்றாலும் தங்கள் தன்னம்பிக்கையால் வெற்றியை அடைவார்கள். இவர்களுக்கு சுயதொழில் மிகவும் ஏற்றது. ஏனென்றால் இவர்களுக்கு சொந்த முடிவுகள் எடுப்பதில் திறமை அதிகம். ஆலோசனை, கல்வி, ஊடகம், வெளிநாட்டு வணிகம், சுற்றுலா, சட்டம், நிர்வாகம், தகவல் தொழில்நுட்பம் அல்லது ப்ரமோஷன் தொடர்பான துறைகள் இவர்களுக்கு சிறப்பாக அமையும். சிலருக்கு அரசாங்க வேலை அல்லது வெளிநாட்டு நிறுவன வேலை கிடைக்கும். அவர்கள் வேலை செய்யும் இடத்தில் நம்பிக்கையின் குரல் என மதிக்கப்படுவார்கள். மேலதிகாரிகள் இவர்களை நம்புவார்கள். சக ஊழியர்கள் இவர்களிடம் உதவி கேட்பார்கள். இவர்களின் நேர்மையும் உறுதியும் காரணமாக தாமதமாக இருந்தாலும் உயர்ந்த பதவிகள் அவர்களுக்கே வரும். குருவின் அருள் காலங்கள் என்பது அவர்களின் வாழ்க்கையில் மாபெரும் ஏற்றத்தை ஏற்படுத்தும். குரு தனுசு அல்லது மேசத்தில் பயணிக்கும் காலம் புதிய வாய்ப்புகள், வெளிநாட்டு யோகம், பெரிய வளர்ச்சி. குரு சிம்மம் அல்லது தனுசு ராசியில் திரும்பும் காலம் ஆன்மீக விழிப்பு, வாழ்க்கை திசை மாற்றம், புதிய ஆரம்பம். குரு மீனம் அல்லது கடக ராசியில் இருக்கும் காலம் குடும்ப அமைதி, வீடு வாங்கும் யோகம், பெரிய நன்மைகள். இது இவர்களின் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தின் கதவுகள் திறக்கும் நேரம். ஒரு முடிவு எடுத்தால் அதற்கு தெய்வ அருளே துணை நிற்கும். 2035க்கு பிறகு வரும் பொற்காலம். தனுசு ராசிக்காரர்களுக்கு இது வாழ்க்கையின் உச்சநிலை. அதுவரை அவர்கள் பல சோதனைகள், பாடங்கள், அனுபவங்கள் கற்றுக்கொள்வார்கள். அதன் பிறகு அந்த அனுபவம் அவர்களை ராஜாவாக மாற்றும். 2036 முதல் 2045 வரை இவர்களின் பெயர், புகழ், பணம், அதிகாரம் அனைத்தும் பெருகும். சரி, இப்படி மேலும் மேலும் உங்கள் ராசி பலன்கள், கிரக நிலைகள், பரிகாரங்கள் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.